ஃபீல் பண்ணுறோம். ஸோ இந்த இந்த ஒரு காரணத்துக்காக யாரெல்லாம் இந்த சங்கத்தில் இருக்கிறோமோ, I would request நம்ம ஜேடி அக்ரி இந்த சங்கத்தில் இதை ப்ரமோட் பண்ணுற நிறைய பேர் இருக்காங்க, நிறைய விவசாய பெருமக்கள் இருக்காங்க. அதில் வந்து you can choose ஒரு முன்னோடி விவசாயிகளோ இல்லை சங்கத்தோட தலைவர்களோ கூப்பிட்டு ஒரு மீட்டிங் ஒன்று வச்சு அண்ட் கேவிகேவோட சேர்ந்து நம்ம என்ன பண்ண முடியும், கவர்மெண்ட்லேருந்து நம்ம என்ன சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு எடுக்கணும். ஸ்பெஷல் ஃபண்ட் இருந்தால் நம்ம வாங்கி கொடுக்கணும். அதுக்கான ஏற்பாடு ஒன்று பண்ணுங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த பிளாஸ்டிக் சம்மந்தமாக அந்த பிளாஸ்டிக்ஸ் போகிறதுனால தான் உங்களோட எல்லா கண்மா வா வரத்து வாரியாக இருந்தாலும் சரி, கண்மாயாக இருந்தாலும் சரி, நிறைய பிளாஸ்டிக்ஸ் போய் அடைச்சிருது. அதை நம்ம கிளியர் பண்ணணும். அதுக்கு நீ நீங்களே முன் வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ என்னோட கோரிக்கை to A D panchayat, A D town panchayat and municipal corporation, நீங்கள் எல்லாரும் வாரம் வாரம் நம்ம மீட்டிங் போடுறோம். நான் மீட்டிங் போட்டு நான் ஃபைன் போட்டிங்களா நான் செக் பண்ணுறது அது பாயிண்டே கிடையாது, சரிங்களா? நம்மளா இறங்கி ஃபீல்டில் இறங்கி வேலை செய்யணும். நம்ம ஒவ்வொரு second Saturday will be mass cleaning, அதையும் நம்ம பண்ண மாட்டோம். ஃபோர்த்து சாட்டர்டே எஸ்பிஎம்ல பண்ணுறீங்க, ரைட்டு, அதை முழுசாக பண்ணுங்க, சரிங்களா? அதே மாதிரி வீடுக்கு வீடு போய் நீங்கள் குப்பையை கலெக்ட் பண்ண வேண்டியது உங்களோட வேலை. அந்த குப்பையை வந்து தரம் பிரிச்சாகணும். ஒன்று மக்கும் குப்பை, மக்கா குப்பைன்றதை வாங்கி ஆகணும். உங்களுக்கு அனிமேட்டர்ஸ் போட்டிருக்காங்க, குப்பை அள்ளுறதுக்கு ஆள் போட்டிருக்காங்க, தூய்மை பணியாளர் இருக்காங்க, பணம் கொடுத்துட்டாங்க, வண்டி கொடுத்துட்டாங்க, வேற என்ன வேணும்? அப்புறம் நம்ம பண்ணல வேற வேற யார் பண்ண போறாங்க, சரிங்களா? இப்போ நம்ம குளங்கள்ல வந்து மீன் வேற இது விட ஆரம்பிச்சிட்டோம், ஆக்ஷன் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்போ அந்த குளத்துல நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஆடு மாடுல தான் பெஸ்டிசைட் இருக்கு, நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு பிரச்சனை வரும், அதனால மீன் சாப்பிடலாம்னு நினைக்கிறோம். அன்ஃபார்ச்சுனேட்லி மீட்ல ஏகப்பட்ட மீன்ல ஏகப்பட்ட மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்கு, ஏகப்பட்ட பெஸ்டிசைட் இருக்கு, சரிங்களா? அதை விட கொடுமை வேற எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாருக்கும் கேன்சர் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிறதுக்கு காரணம் இதுதான். ஸோ தயவு கூர்ந்து இந்த பிளாஸ்டிக்ஸ் ஒழிக்க பாருங்க. நம்ம நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராமும் கொண்டு போகலாம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, பட்டா அப்படின்றது இந்த மாவட்டத்தில் இல்லை, தமிழ்நாட்டிலே நிறைய இடத்துல பிரச்சனை இருக்குது. பட் புதுக்கோட்டையில் நான் கொஞ்சம் அதிகமாக பார்க்குறேன். இதில் நம்ம எடுத்துக்கிற நடவடிக்கை என்னென்ன அப்படின்னா, ஒன்று, இலவச வீட்டு மனை பட்டா இது வரைக்கும் பதினஞ்சாயிரம் பட்டா கொடுத்துருக்கோம். நான் வந்ததுக்கப்புறம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வீட்டு மனை பட்டாங்கள் பதினஞ்சாயிரம் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொடுத்ததா எனக்கு தெரியாது, பட் இப்போ கொடுத்துருக்கோம். ரெண்டாவது விஷயம், நிறைய இடத்துல வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர் வீட்டை நீங்கள் சொன்ன மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒருத்தர் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கா ஸ்பெஷல் கேம்ப்ஸ் போடலாம் அப்படின்னு. ஸ்பெஷல் கேம்ப்ஸ் போடுறோம், போட்டு இது சரி பண்ணுறோம். பட் இதெல்லாம் எனக்கு அடுத்த மாதத்துக்குள்ளே பண்ணிடுங்க, நான் பத்து மாசமா கேட்டிருக்கேன்னா அப்படி பண்ண முடியாது. இது ரொட்டீன் ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் கொஞ்சம் நடக்கும், அடுத்த மாதம் கொஞ்சம் நடக்கும், அதுக்கு அடுத்த மாதம் கொஞ்சம் நடக்கும், அந்த மாதிரி தான் நடக்கும். நம்ம ஒரே மாதத்துல இதை தீர்க்கணும்னு நினச்சா அது முடியாத காரணம். பட் தாசில்தார்ஸ் தயவு கூர்ந்து யாராவது பொதுமக்கள், விவசாயம் இருந்தாலும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் சரி, வந்து உங்கள்கிட்ட பட்டா கேட்டாங்கன்னா please do it. It's my humble request. ஏன்னா நம்ம பண்ணுறதே கிடையாது. நீங்கள் ஏடி சர்வே வச்சு நான் எத்தனை பட்டா ஆன்லைனில் வந்திருக்கு, ஆன்லைனில் நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே எந்த பட்டாவும் நிலுவையில் இல்லை இது வரைக்கும். அதெல்லாமே கிளியர் பண்ணியாச்சு. அதுலேயும் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தள்ளுபடி செஞ்சிடறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நிறைய இருந்தது. அந்த தள்ளுபடியும் குறைச்சிட்டோம் இப்போ. அது எல்லாமே குறைச்சி நம்மளோட மாட்ட மாவட்டத்தில் அக்செப்டன்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அதாவது நீங்கள் ஏற்பு அப்படின்னு நிறையா இருக்குது, தள்ளுபடி வந்து குறைஞ்சி போச்சு. அதை இன்னும் குறைச்சிரும். அதாவது நூறு மனு கொடுத்தோம்னா இன்றைய தேதிக்கு தள்ளுபடி செய்ய போகிறது பதினஞ்சு மனு ஒரு பதினாறு மனு அதுதான் இருக்கு நிலுவை. பட் எங்களோட நோக்கம் என்னன்னா அந்த ரெண்டு மனு ஒரு மூணு மனு தள்ளுபடி செய்யலாம். அதுவும் எதற்காக தள்- தள்ளுபடி செய்ய முடியும் அப்படின்னா, தப்பான பட்டா நம்பர் என்ன கொடுத்துட்டாங்க, சர்வே நம்பர் தப்பா கொடுத்துட்டாங்க, ஏரியா தவறா இருக்கு, இன்னார் பேர்ல இருக்கிறது இன்னார் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் மட்டும் தான் தள்ளுபடி செய்யணும். ஸோ ஸ்ட்ரிக்ட் வார்னிங் டு எல்லா தாசில்தாரும், நீங்க பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஹெச் சர்வேஸ் உள்பட ஹெ- பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது தீர என்கொயரி பண்ணிட்டு, அந்த உங்களுக்கு டைம் இருக்கு, பதினஞ்சு தினங்களுக்குள்ள முழு பட்டாவா இருந்தா, முழு நம்பரா இருந்தா கொடுத்துடணும். முப்பது தினங்கள சப்டிவிஷன் பண்ணா கொடுத்துடணும். இது ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுங்க. எஸ்பெஷலி குளத்தூர், விராலிமலை, அந்த மாத்தூர் ஏரியா எல்லாமே இந்த இடத்துல வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. தயவுசெய்து ப்ராப்பரா பார்த்து பண்ணுங்க. சி நான் ஒரு வாட்டி நான் நூறு வாட்டி சொன்னாலும், இது விவசாயிகள் குறை தீர்க்கணும்னு சொன்னாலும் ஃபர்ஸ்ட் கோரிக்கை பட்டா தான் வருது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது என்ன என்ன நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா, இந்த பிரச்சனை அதிகமா இருக்குன்னு தெரியுது. அப்போ க- தல் அது சரி செய்ய வேண்டியது நம்மளோட வேலை. I been here, நான் கிட்டத்தட்ட பத்து மாசம் ஆச்சு, திரும்ப திரும்ப அதே தான் வந்துட்டு இருக்கு. அப்படின்னா என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம? Okay, so please do it. Every Friday நம்ம மீட்டிங் வச்சிருக்கோம். இனிமே திங்கட்கிழமையும் நடத்த வேண்டிய சூழ்நிலை கொண்டு வந்துடாதீங்க. Okay, thank you.